அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரானந்த அல்லாசர் நீலமேக சுவாமி அனுத்துடன் இன்று காணொளிக்கு நேரடியாக போயிடலாம். காருடையான் நோன்பு நாளைக்கு, அதாவது பங்குனி மாதம் ஆரம்பம், மாசி முடிகிற நாளில் இது ஒரு சிறப்பாக வருடத்துக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. நோன்பு இருக்கிறது நல்லது. இதில் பெரிய விசேஷம்னா கணவனின் ஆயுள் காக்கும் காருடையான் நோன்பு. பெண்களின் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நிற்கவும் விரதங்களில் முக்கியமானது காருடையான் நோன்பு ஆகும். கௌரி விரதம், காமாட்சி விரதம், சாவித்திரி விரதம் என்ற பெயரிலும் இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சில வினாடிகளை முடிச்சிருவோம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தள்ளி விடாமல் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. காருடையான் நோன்பு எப்படி வந்தது என்னங்கிறத பற்றி புராண வரலாறு ஒரு சில வினாடிகளை சொல்லி முடிச்சிருவேன். இதுக்கு காரணமான எம்பெருமான் குபேர கணபதி, ஓம் நீலமேக சுவாமி எல்லாருடைய அருளும் இருக்கிறதுக்கு தான் இதை உங்கள்கிட்ட சொல்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நானும் ஒரு மனித ஜென்மந்தான், அவனும் இறைவன் கிடையாது, இறைவனோட படைக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு மனித ஜீவன். இதை வந்து அவர் சொன்னதுனால செய்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து என்னை நான் இப்போ உங்கள்கிட்ட இதை பேசுவேன்னு கனவோட நினைக்கல. இதை வந்து இன்றைக்கி வந்து ஒளிபரப்பணும், உங்கள் எல்லாரும் பலனடையணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வாய்ப்பை வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். இன்னை வரலாம் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் இந்த காணொலி கிடைக்கணும், எல்லாருமே இறையருள் பெறணுங்கிற ஒரே எண்ணத்தில் இறைவன் அருளால் இதை சொல்கிறேன். காருடையான் நோன்பு தோன்றியதின் பின்னணியில் ஒரு கதை உள்ளது. அஸ்வபதி மன்னர் மாலாதேவி தம்பிற்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இருவரும் வசிஷ்ட முனிவரை பார்த்து தங்கள் குறையை கூறினார். அவர் சாவித்திரி தேவி என்ற மகாமந்திரத்தை அவர்கள் உபதேசித்து தினமும் சொல்ல வேண்டும் என்று கூறினார். அப்படியே தினமும் தம்பதிகள் சாவித்திரி மந்திரத்தை சொல்லி முடித்தனர். அவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு சாவித்திரி என்று பெயர் வைத்தனர். அதே நேரத்தில் பக்கத்து நாட்டு இளவரசன் தூயமத்சேனன் என்ற மன்னனுக்கு சத்தியசேனன் என்ற ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மிக உயர்ந்த குணங்களை கொண்ட மகன். அவனோட பெருமையில் இந்த சாவித்திரி அம்மா வந்து அந்த குழந்தை பிறகு கொஞ்சம் பெருசான பிறகு அந்த மன்னனோட தூய சேனன் சத்தியசேனங்கிறவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால அவரையே கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு ஆசையில் மனம் முடித்து கல்யாணமும் பண்ணிட்டாங்க அவங்களுடைய இறைவன் வேண்டுகோளின்படி.
அப்போதைக்கு அந்த சத்யசேனுக்கு வந்து ஆயுசு வந்து ரொம்ப கம்மியாக, அவன் ஜாதகம் பண்ணி இன்னொரு 12 மாதத்தில் இறந்துருவான்னு சொல்லிட்டு விதி இருக்க, யம தர்மராஜா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கல்யாணம் பண்ணால் 12ஆம் மாதத்தில் உயிரை வந்து பாசக்கயிற்றால் கலந்து செல்கிறான். தன்னுடைய ஆறுயிர் மணாளன் சத்தியவானை யமதர்மன் கவர்ந்து செல்வதைக் கண்ட தன் கணவன், இதை வந்து நேரடியாக நடக்குது. அந்த சக்தி வந்து யமதர்மன் வந்து பார்த்ததை வந்து கவர்ந்து செல்றதை வந்து பார்த்த சாவித்திரி தேவிக்கு ஒரு இறைவனோட அருள் இருந்ததுட்டு நேரடியாக பார்க்குறாங்க. தன் கணவன் உயிரை மீட்டு திருப்பி தரும்படி அவளை பின்தொடர்ந்தாள். சாவித்திரி யமதர்மன் மன்றாடினாள். யமதர்மன் அவளிடம் கணவன் உயிரை தவிர வேற ஏதாவது வரம் கேள் என்று கேட்டாராம். உடனே சாவித்திரி, எனது மாமனார் அதாவது சத்தியவானின் தந்தை பேர குழந்தைகளை காண வேண்டும் என்றார். யமதர்மனும் சரி என்று சொல்லிவிட்டார். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. அதாவது பேர குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்லிட்டார் என் மாமனார் அப்படின்னு வரம் கேட்டாங்க. அது வந்து என்னன்னே தெரியாமல் யமதர்மன் வந்து சரின்னு சொல்லிவிட்டார். ஏன்னா கணவன் உயிரோட இருந்தால் தானே பேர குழந்தைங்க பிறக்கும். எப்படி ஒரு டாக்டிஸாக ஒரு அந்த நேரத்தில் சாவித்திரி அம்மா அதுமாரி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். சத்தியம் விளையாட்டா எப்படி எனக்கு குழந்தை உண்டாகுன்னு திருப்பி அந்த கேள்வியை வந்து யமதர்மன்ட்ட கேட்க, சாவித்திரி கண்ட இந்த மாதிரி சாதுரியத்தை கண்ட யமதர்மன் மனமிறங்கி அவனது மணாளனை திரும்ப தந்தான் என்பது வரலாறு. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு இது பார்த்தீங்களா? அந்த நேரத்துலேயும் அந்த அம்மா சாவித்திரி அம்மா இந்த அளவுக்கு ஒரு இது வரலாறு. சாவித்திரி தர்ம தாம் கடைபிடித்து வந்த பதிவிரதை விரதம் தான் தன் கணவன் உயிரை மீட்டு தந்தது என்பதை உணர்ந்தார். அந்த அம்மாவோட பதிவிரதை அதாவது நோன்பு, இறைவன் பக்தி, அதனால தான் வந்து இந்த கணவனை மீட்டு தந்தது என்று அந்த நோன்புக்கு பேர் தான் காருடையான் நோன்பு அப்படின்னு பேர் வச்சாங்க. காருடையான் நோன்பு அன்று பெண்கள் தாலி சடை புதிதாக கழுத்தில் அணியும் முன்பு இந்த மந்திரத்தை சொல்லிங்க. மந்திரத்தை வேணால் நோட் பண்ணிங்க, முக்கியமான ஒரு இது. தோரம் இஹ்ரணாமி சூபகே ச ஹாரித்ரம் த ராமயகம் பர்த்து ஆயுஷ்ய சத்யர்த்தம் சுப்ரிதா பவசர்வதா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இன்னொரு வாட்டி மந்திரத்தை சொல்லுங்கள், அதை கேட்டுங்க. தோரம் இக்ருஷ்ணாமி சூபகே ச ஹாரித்ரம் த ராமம்யகம் பர்த்து ஆயுஷ்யம் சத்யர்த்தம் ஹுஸ்பிரிதா பவசர்வதா. மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். தோரம் இக்கிருஷ்ணாமி சூபகே ச சரித்திரம் த தராயமம் பர்த்து ஆயுஷ்ய சம்யர்த்தம் ஹுப்ரிதா பவசர்வதா. நான் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து சொன்னாலும் நீங்கள் அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்து நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் படிச்சிங்க. இதோட விளக்கம் என்னென்னா தமிழ்லே சொல்லிடுறேன். பாக்கியத்தை தரும் தேவியே, மஞ்சளுடன் கூடிய இந்த மங்கள கயிற்றை முறையாக விரதமிருந்து எனது கழுத்தில் அணிந்து கொள்கிறேன். இந்த விரதத்தால் மகிழ்ச்சி அடைந்து எனது கணவனின் ஆயுளை நீட்டித்து எப்போதும் அருள் புரிய வேண்டும். இதுதான் வந்து இந்த மந்திரத்தோட அர்த்தம். அதான் டைப் பண்ணி அனுப்பலாம். ஓகே, நீங்கள் ஏதாவது கமெண்டில் கேட்டிங்கன்னா இந்த இதை வந்து டைப் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வேணால் கமெண்டில் பார்த்து தெரிஞ்சுங்க. காருடையான் நோன்பு முறையாக கடைப்பிடித்து சாவித்திரி தேவியை வணங்கி பூஜித்தால் மாங்கல்யம் பெறும் மகப்பேறு பாக்கியம் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. இந்த நோன்பு கடைபிடிச்சா மாங்கல்ய பாக்கியமும் உண்டாகும், மகப்பேறு பாக்கியமும் உண்டாகும் என்பதில் எந்த விதமான ஐயமில்லை. எல்லாம் வல்ல இறையருள்படி உங்களுக்கு இந்த மந்திரத்தை, இந்த பூர்ண வரலாற்று எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு எல்லாம் இந்த காரணத்தை சொல்ல சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்த வரத்தை உங்களுக்கும் காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் இறைவனுக்கு கோடானா கோடிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல அம்மா தாயே, ஓம் மகா சரஸ்வதி மகாலட்சுமி ஓம் அஷ்டலட்சுமி இருக்கும் இறைவனின் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணு. வாழ்க வளமுடன். நல்ல விஷயங்கள் வந்து என்றைக்குமே வந்து மக்களிடம் போய் சேராது. ஏதாவது ஒரு கெட்ட விஷயம்னா உடனே சேரும். இருந்தாலும் நான் செய்வதை செய்து கொண்டிருக்கிறேன். பாரு, கவலை கூட அடிக்குது. நான் செய்வதை செய்து கொண்டு இருப்பேன். இது வந்து இறைவனிட்ட கட்டளை. அதுக்காக நான் இதை பற்றியும் கவலைப்பட. காணொலியை பார்க்குறவங்களுக்கு அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம்.
நம பார்வதி பதகர மகாதேவன் நாடா சிவனையை போற்றி, என் நாட்டவர் இறைவா போற்றி, ஈஸ்வரா போற்றி, பகவானே போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மசர் குரு சத்தா பிரம்மா தஸ்மனி குருவே உங்க வாவங்கிலே சவங்களை காயமணி கரிமோனா நிலைமை சாம்பசமன் அடிய மீதம் வந்து அல்வாய் வாசுவாக. அனைவருக்கும் எல்லா வளையர்கள் கிடைக்கட்டும் என்று விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிட்டம்.